அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு ஒரு அருமையான உரிமையாளர் நேரடி விற்பனை தகவலை பற்றி பார்க்க போகிறோம். உரிமையாளரோட தொடர்பு அலைபேசி எண் திரையில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் நேரடியாக உரிமையாளரை தொடர்பு கொள்ளலாம். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி அப்டேட்ஸ் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை அப்படியே அழுத்திக்கோங்க. அப்பொழுதுதான் நாங்கள் புதிதாக பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் தவறாமல் கிடைக்கும். இல்லை ப்ராப்பர்ட்டி அப்டேட்ஸ் நேரடியாக உங்கள் ஃபோனுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் முக்கியமாக இந்த மாதிரி ஓனர் ப்ராப்பர்ட்டி சேல் சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய பெய்ட் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பெய்ட் மெம்பர்ஷிப் பற்றி விளக்கமாக தெரிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. விரும்பினால் பெய்ட் மெம்பர்ஷிப்பில் இணைந்து கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆத்தூர் அருகே Kalvarayan Hills பகுதியில் கருமந்துறை என்ற இடத்துல இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. Commercial land. கருமந்துறையிலிருந்து கள்ளக்குறிச்சி செல்கிற மெயின் ரோட்டில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. On road property. உங்கள் நிலத்தில் ஒரு புதிய கிணறு தோண்ட வேண்டுமா? இல்லை பழைய கிணத்தை தூர்வாரி சீர் செய்ய வேண்டுமா? கிணறு சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளையும் நம்ம MCR open well contractor சிறந்த முறையில் குறித்த நேரத்தில் செய்து தராங்க. மேலும் விவரங்களுக்கு அழையுங்கள். Contact 9883381025, 9788881025. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3000 அடி உயரத்தில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, தர்மபுரி போன்ற ஊர்களில் இருந்து சென்ட்ரான பிளேஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. நிலத்தினுடைய துல்லியமான இருப்பிடத்தை தெரிந்து கொள்வதற்கு கூகுள் மேப் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலும் இது வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஓனர் சேல். உரிமையாளரே நேரடியாக அவருடைய நிலத்தினை விற்பனை செய்கிறார். நீங்கள் நேரடியாக உரிமையாளரை தொடர்பு கொள்வதற்கு வசதியாக உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் கொடுத்துருக்குறோம். மொத்தம் 25 சென்ட் கமர்ஷியல் லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் சாலையிலிருந்து ஒரு 90 அடி உட்புறமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் சாலையிலிருந்து இந்த நிலத்திற்கு செல்வதற்கு பட்டா வழிப்பாதை இருக்குது. ஒரு resorts, restaurant, cottage, guest house போன்றவை அமைப்பதற்கு பொருத்தமாக இருக்கும். ஏற்கனவே இந்த நிலத்திற்கு அருகில் உணவகம், படகு குளம் மற்றும் 3 அருவிகள் வந்து இந்த நிலத்துக்கு அருகிலே அமைஞ்சிருக்கு. பக்கா கமர்ஷியல் லேண்டு. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட்டு 1.5 லட்சம் சொல்கிறாங்க, 1.5 லேக்ஸ் சொல்கிறாங்க.
மேலும் இந்த நிலத்தோட ஆவணங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு உரிமையாளர் சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் ஆவணங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த விற்பனையில் விற்பனையாளருக்கும் வாங்குபவருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் வலையொலி பொறுப்பாகாது.
இந்த நிலம் பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு அல்லது நேரில் பார்வையிடுவதற்கு திரையில் கொடுக்கப்பட்டுள்ள நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்ககிட்ட ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்கா? அதையும் விரைவாக விற்பனை செய்ய வேண்டும் என நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படின்னா உடனே எங்களை 8220247587 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 70,000த்திற்கு அதிகமான யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், 42,000க்கு அதிகமான ஃபேஸ்புக் ஃபாலோயர்ஸ், 2,000க்கு அதிகமான வாட்ஸ்அப் குழு உறுப்பினர்களை கொண்ட எங்களது நிறுவனத்தின் மூலம் நாங்கள் உங்கள் ப்ராப்பர்ட்டியை விரைவில் விற்பனை செய்து தருகிறோம். மேலும் உங்களுக்கு எந்த பகுதியில் நிலம் தேவைனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் குறிப்பிடும் பகுதியிலிருந்து விற்பனை தகவல்கள் பதிவிட முயற்சிக்கிறோம். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வளத்துடன். நன்றி.